இங்க இருக்கிற குழந்தைகளுக்கும் வளர்ந்த குழந்தைகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள் அன்பு நன்றி செட்டப் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேனு கேக்குறாங்க ரொம்ப ரொம்ப பொறுமையா நீங்க வந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நல்ல விஷயமா எனக்கு படுது காலையில் எழுந்திரிச்ச உடனே நான் வந்து இந்த ஓவியா மாதிரி முகிலன் மாதிரி சாதிக் மாதிரி இன்றைக்கு ரொம்ப உற்சாகமாக வந்தேன் ஏன்னா அதுதான் வந்து குழந்தைகளுடைய கதைகள் குழந்தைகளுடைய உலகம் நமக்கு அதுதான் கொடுக்குது நம்ம எல்லாருமே வந்து ஒரு நல்ல கிரீடத்தோட சிறகுகளோட அந்த மந்திர கோலோட பிறந்தவர்கள் தான் அதை தொலைக்காமல் இருக்கிறவங்க அங்க பாதி பேர் இருக்காங்க இன்னும் அப்படியே இருக்கிறதுல தான் வந்து ரொம்ப சந்தோஷம் நீங்க அப்படியே பறந்து பேசிக்கிட்டு உங்களுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த உலகத்தை விட்டுட்டு தெரியாத்தனமாக வளர்ந்துட்டோம் அப்படின்றது தான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு சோகமே அந்த ஒரு சோகத்தை வந்து எப்படி எதிர்கொள்றதுன்னு தான் வந்து இருக்கும்போது தான் காதல் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய போதை நமக்கு தேவைப்படுது ஒரு குழந்தைகளாவே இருக்கும் போது அந்த போதை நமக்கு தேவைப்படலை அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ உங்களுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி எல்லாம் வந்திருக்கீங்க இல்லையா என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க உங்களை

ஆக்டர்ஸ் வர்றாங்கன்னு சொன்னாங்களா எந்த ஆக்டர் வர்றாங்கன்னு சொன்னாங்க அதான் பாகுபலியில் பாகுபலியை அடித்த ஒரு அம்மா வராங்கன்னு சொன்னாங்களா இல்லையா அது பார்த்தீங்களா நீங்கள் பாகுபலி தானே எல்லாரையும் அடிக்கிறாரு இல்லை எத்தனை பெரிய ஆள் அவர் அவரை யார் அடிக்கிறாங்கன்னா நான் தான் அடித்தேன் என்கிட்ட அடி வாங்கினார் அவரு அப்போ நான் வந்து பாகுபலி விட பெரியவங்க தானே கரெக்டா அப்ப நான் சொல்ற பேச்சு கேட்கணும் நீங்க இப்போ கேட்கலாமா சரி இப்போ இந்த ஒற்றைச் சிறகு ஓவியா அப்படின்ற ஒரு கதை எழுதியிருக்காரு அவர் விஷ்ணுபுரம் சரவணன் அப்படின்ற நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர் அந்த ஒற்றைச் சிறகு ஓவியாவில் என்ன தெரியுது உங்களுக்கு ஒரு செருகு தெரியுது எல்லாம் தெரியுது இல்லையா அவங்களுக்கு திடீர்னு நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே பறக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எப்படி இருக்கும் நமக்கு ஜாலியாக இருக்கும்ல அங்க அங்கே கூட்டிட்டு போங்க இங்கே கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை கெஞ்ச வேண்டாம் கரெக்டா உங்களுக்கு பார்க்கணும்னு நினைக்கிற விஷயம் என்ன எதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க கடல் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க கடல் இப்போ என்னம்மா விஜயவா ஓ சரி அதுவும் பார்க்க முடியுமே இப்போ உங்களுக்கு சிறகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே பறந்து போவீங்களா அவர் ஷூட்டிங்கில் இருப்பாரா ஷூட்டிங் பார்ப்பீங்களா அப்படியே வந்துடுவீங்களா ஆட்டோகிராஃப் வேணும் ஃபோட்டோ வேணும் ஆமாம் அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவோமா அப்படியான ஒரு மேஜிக்கு நமக்கு கிடைக்குமா கிடைச்சா என்ன பண்ணணும் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கதை சரியா இந்த கதை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே புக்ஸ் கொடுத்துருக்காங்க அதை படித்து புரிஞ்சிக்க முடியாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி படிங்க இல்லைன்னா அந்த படித்தவங்களுடைய கொஞ்சம் பெரிய குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட படிக்க சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஓகேயா சரியா ஓகே அந்த புக்கில் இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் சொல்கிறேன் எனக்கு சின்ன வயசில் வந்து கல்லிவர் ட்ராவல்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா படிச்சிருக்கீங்களா பாருங்க கல்லிவர் ட்ராவல்ஸ்ன்னு ஒரு புக்கு படித்தேன் நான் அது படித்த உடனே சாப்பிட்டு தூங்கிட்டேன்னா தூங்கின உடனே அந்த லில்லி புட்ஸ் இருக்குல்ல குடியோடு லில்லி புட்ஸ் எல்லாம் எங்கள் என்னுடைய வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன எலி போயிட்டு வர மாதிரி ஒரு பொந்து இருந்தது அதுலேருந்து லில்லி புட்ஸ் வந்துட்டு என் கூடலாம் விளையாடின மாதிரி ஒரு கணம் வந்துச்சா நான் ஏந்திரிச்சதுக்கப்புறம் அப்புறம் போய் ஓடி போய் அந்த பொந்தை பார்த்தேன் ரொம்ப நாள் நான் என்ன பண்ணேன்னா எங்க அப்பாவுக்கு தெரியாது அந்த பொந்துல இருந்து லில்லி புட்ஸ் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நீங்க அப்படி எதிர்பார்த்துருப்பீங்கள்ல சரிய நிறைய விஷயங்கள இல்லை இப்பெல்லாம் நம்ம கதை படிக்கிறோம் அந்த கதையில வந்து இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லைம்மா அந்த மாதிரி வந்து ஒரு கதை இந்த ஒற்றை சிறகு ஓவியா இந்த ஒற்றை சிறகு ஓவியாவில் வந்து அவங்க ஒரு விஷயம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல தண்ணி வேணும் இப்போ நம்ம வந்து தண்ணி இருந்து எடுத்து குடிக்கிறோம் வாட்டர் இருந்து இல்லைன்னா அந்த வாட்டர் கேன் இருக்குல்ல அதில் இப்போ சாதாரணமாக பா கேன் இது டேப்ல இருந்து தண்ணி குடிக்க கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க அம்மா அப்பா எல்லாம் எங்கே போகும்போது உங்களுக்கு இல்லையா அது வந்து நல்லது இல்லை நம்மளுக்கு வந்து எதாவது ஜுரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் வந்து நான் சின்ன வயசுல எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு கிணறு இருந்தது அந்த கிணறுல இருந்து நாங்க தண்ணிய மொண்டு அந்த தண்ணியை நாங்க குடிச்சோம் அப்புறம் மழையெல்லாம் பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே மொண்டெல்லாம் எடுத்துடலாம் அந்த தண்ணி அந்த அளவுக்கு மேல வரும் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா அந்த தண்ணி வந்து நீங்க காய்ச்சி குடிங்க அப்படின்னு சொன்னாங்க அப்ப நாங்க காய்ச்சி பானையில ஊத்தி அந்த தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம் கொஞ்ச வருஷம் ஆனதுக்கு அப்புறம் சில பேர் நான் கல்யாணம் ஆன உடனே ரகு சார் வந்து ரகுவரன் சார் தெரியுமா உங்களுக்கு இந்த பாஷா பார்த்துருப்பீங்களே பாஷா படத்தில் ஆண்டனி வே எப்படி தெரியும் உங்களுக்கு ரகுவரன் சார் எப்படி தெரியும் படத்தில் பார்த்துருக்கீங்களே ஆமாம் அஞ்சலி பாப்பாவுக்கு கதையெல்லாம் சொல்லுவார்ல இல்லையா அவரை கல்யாணம் பண்ண உடனே என்ன ஆச்சுன்னா அவர் வந்து பில்ஸ்லரி பாட்டில் தான் சாப்பிடுவார் தான் தண்ணி குடிப்பார் அப்படின்னு எனக்கெல்லாம் அதெல்லாம் அது பெரிய விஷயமா இருந்தது நான் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் தண்ணி காய்ச்சி குடிப்போம் ஆனால் அவர் வந்து விஸ்லரி பாட்டில் அவருக்கு பிஸ்லரி பாட்டில் வாங்கி வைப்போம் அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து ஆயிடுச்சு அப்போ இங்கே அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க இல்லையா ஒரு போராட்டம் நடந்தது அப்படின்னு இதில் வந்து இந்த கதையில் கூட மயிலம்மா அப்படின்னு ஒரு க ஒரு பேர் வரும் மயிலம்மான்னு பேர் இருக்கிறவங்க கொக்கோ கோலா இருக்குல்ல நம்ம கொக்கோ கோலா சாப்பிட்றோம் இல்லையா அதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு ஒரு இடத்துல கேரளாவில் ஒரு இடத்துல போயிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த தண்ணி எடுக்க போகிறோம்னா அவங்க படிக்கவே இல்லை என்ன ஆனால் என்ன சொன்னாங்க எங்கள் ஊர்லேருந்து நீங்கள் தண்ணி எடுக்கக்கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணாங்க அந்த மயிலம்மா போராட்டம் பண்ணதுனாலதான் இருந்து அவங்க தண்ணி எடுக்காம ஓடி போயிட்டாங்க அப்போ என்ன தெரியுது நம்ம நல்லதுன்னு நினைக்கிற விஷயத்துக்கு போராடினோம்னா எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் போராடலாம் ஓடி போயிடுவாங்க அப்படின்னு அந்த மாதிரி வந்து நமக்கு தண்ணி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனா இப்போ எல்லாரும் என்ன அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் தண்ணி கேனில் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா இந்த சாப்பாட்டுக்கு வந்து நிறைய எங்கேருந்து வருது நமக்கு விவசாயத்துலேருந்து வருது இல்லையா இந்த விவசாயத்துக்கான தண்ணி கூட நமக்கு இப்போது கிடைக்கிறது இல்லை அப்போ தண்ணி கிடைக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ பாடுபட வேண்டியிருக்கு அப்படின்றத பற்றி இந்த கதை சொல்லுது ஆனால் இந்த கதையில் இருக்கிற உள்ளடக்கத்தை நான் சொல்லிட்டேன் ஆனால் இந்த கதை வேற ஒரு விஷயத்தை சொல்லுது என்ன சொல்லுதுன்னா நீங்க எல்லாரும் ஒன்றா எதையாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால் அது அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது என்ன ஒருத்தராக போயிட்டு நம்ம ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படின்னா நம்ம சாப்பிடுறது தூங்குறது மட்டும் ஒருத்தர் தனியா பண்ண முடியும் அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த தொட்டாட்சி நீங்க இலை பாத்துருக்கீங்கல்ல இல்ல அது தொட்ட உடனே என்ன ஆகுது கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணும் ஆனா அது எப்படி மூடுது அப்ப மத்த ஏன் மூட மாட்டேங்குது பார்த்திருக்கீங்கல்ல மின்மினி நிஜமா பார்த்துருக்கீங்களா பார்த்திருக்கீங்களா இருட்டில் நைட்டில் வந்து அப்படியே அது இருந்து எப்படி அந்த லைட் வருது ஈ இருக்கு அப்புறம் கொசுவெல்லாம் நம்ம எவ்வளோ சாகடிக்கிறோம் ஏன் அதில் வந்து லைட் வரல அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையிலேயே நமக்கு மேஜிக் இருக்குது அந்த மேஜிக்கை நம்ம கண்டுபிடிக்கிறதுல தான் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காகவே அந்த மேஜிக் இருக்கு இயற்கையிலேயே கரெக்டா இப்போ இப்ப நான் சொல்லியிருக்கிறது ரெண்டு விஷயம் நீங்க நிஜமா இயற்கையில இருக்கிற மேஜிக் என்ன அப்படின்றது நீங்க கண்டுபிடிங்க கண்டுபிடிக்கிறீங்களா கண்டுபிடிக்கிறீங்களா சரி கண்டுபிடிச்சிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு சொல்லுங்க இங்கே பக்கத்தில் இருக்காங்களே நான் இன்றைக்கி இந்த மேஜிக்கை கண்டுபிடிச்சிட்டேன் இயற்கையில் இருக்கிற மேஜிக்கு இப்போ நம்ம லைட் போட்டால் லைட் வருது அது மேஜிக்கெல்லாம் கிடையாது என்ன உண்மையாகவே இருக்கிற மேஜிக் என்ன அப்படின்னா அப்போ உலகமே வந்து ஒரு மேஜிக்கு தான் அந்த மேஜிக்கை நாம் எப்படி பார்க்குறோம் பார்க்குற மனநிலையில் இருக்கிறோமா இல்லையா அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றத இந்த ஒற்றை சிறகு ஓவியால் நம்ம விஷ்ணுபுரம் சரவணன் தோழர் வந்து சொல்லியிருக்காரு உங்களுக்கு சுற்றி இருக்கிற எத்தனையோ விஷயங்களை நீங்கள் கண்ணு திறந்து தொட்டு திரும்பி அதை வந்து இப்போ ஒரு ஒரு விதமான ஒரு இலை இருக்குது அந்த இலை வந்து ஒரு பூச்சியை சாப்பிடும் எலை பூச்சி சாப்பிட்றது எப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த பூச்சி என்ன பண்ண தெரியுமா இப்படி இருக்கும் பூச்சி உள்ள வரும்போது யார் அதுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க மிஸ் இல்ல அது இயற்கையிலேயே அப்படி இருக்கு ஆனா மத்த இலையெல்லாம் ஏன் அப்படி இல்ல அப்படின்னு நீங்க வந்து கேள்வி கேட்கணும் நீங்கள் இந்த கேள்விகளெல்லாம் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் இலைய பார்க்கணும் அந்த இலை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் அந்த மாதிரி இலை அதுக்கு பேர் என்ன அது ஏன் அப்படி பண்ணுது இப்போ நமக்கு கொசு கடிச்ச உடனே அப்படியே கொஞ்சம் மேலே அப்படியே தடிச்சு வருது இல்ல ஏன் அப்படி வருது நீங்கள் போய் கேளுங்க படித்து பாருங்க நம்ம கேள்வி கேட்கறதுல தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் கரெக்டா இப்போ இந்த ஒற்றை சிறகு ஓவியாவினுடைய மகத்துவத்தை பெரியவர்கள்கிட்ட பேசுறதை விட எனக்கு தெரியுது சின்ன குழந்தைங்களோட பேசுறதும் சின்ன குழந்தைங்களுடைய கொண்டாடுறது தான் வந்து இந்த நிகழ்ச்சி என்னுடைய சிறப்பாக எனக்கு படுத்து தோழர் நீங்க இதுல எழுதியிருக்கிறதுல ஒரு விதமான ஒரு கம்பளிய கொடுத்துட்டீங்க ஒரே ஒரு சிறகை வச்சுக்கிட்டாலும் நம்மளால பய நம்மளால் பறக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அந்த ஒரு சிறகு நமக்குள்ளே எல்லாருக்குள்ளையும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது ஆனால் அதன் மூலமாக நீங்கள் சூழலியலை பற்றி குழந்தைங்களுக்கு சொல்லியிருக்கிற விதம் அதுதான் மிக முக்கியமான ஒரு ஒரு செயலாகப்படுது இதுக்கு தான் வந்து நம்ம வந்து சொற்களை தேர்ந்தெடுக்கிறோம் சொற்கள் நம்மிடம் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் வந்து சேருது அது தற்செயலாக நடக்கிற விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் இப்ப நான் வந்து நடிகையானது ஒரு ஒரு ஆக்சிடென்ட் என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட்ல வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாராலையும் எழுதிட முடியாது எல்லாராலையும் குழந்தைங்களோட பேசிட முடியாது எல்லாராலையும் குழந்தைங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியாது ஆனால் அது எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தாலும் அதை செய்யறதுக்கான ஒரு சூழல் இருக்கணும் அந்த சூழல்ல இருந்து அதை கொண்டு சேர்க்கிறதுக்கான நிறைய நட்பு இருக்கணும் அந்த நட்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது இந்த மாதிரியான ஒரு நட்பு உதய உதயசக்தி தோழர் இப்போ சொன்னார் இங்கேருந்து பத்து பேர் வந்து இந்த யோக புரஸ்கார் பால புரஸ்கார் விருதை வந்து வாங்கிடுவாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அது எதையுமே வாங்காமல் கூட எத்தனையோ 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 மகத்தான எழுத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க நான் நேற்று வந்து நம்மளுடைய எங்களுடைய ஒரு நிகழ்ச்சி நடந்தது அது நடந்து போகும்போது ஒரு பாப்பா என்னை வந்துட்டு என் புடவை சேத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொல்லிச்சு அந்த பாப்பா வந்து ஒரு இதை விற்றுக்கிட்டு இருந்துச்சு என்னம்மா படிக்கிறேன்னா எட்டாம் கிளாஸு படிக்கிறேன் அப்படின்னுச்சு எட்டாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு அம்மாவோட கோடம்பு கோடம்பாக்கத்துலேருந்து வந்து டீந நகருக்கு வந்து ஈவினிங் டைமில் அந்த இதெல்லாம் ஒரு விளையாட்டு கருவி வந்து வித் விற்றுட்டு போகுது அப்போது நான் கேட்டேன் உனக்கு வந்து இந்த விளையாட்டு கருவியெல்லாம் விற்கிறதுனால இந்த டைம்ல உனக்கு படிக்க முடியல அப்படின்னு தோணுதானா இல்லை நான் படிச்சிடுறேன் ஆனால் அம்மா கூட வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு அதனால அப்போது நிஜமாகவே அந்த மாதிரியான ஒரு சூழலில் குழந்தைங்கள இருக்காங்க என்ன சம்பாரிச்சுக்கிட்டோம் ஆக்சுவலாக பார்க்க போனால் நான் ஸ்கூலுக்கே போக முடியல எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறீங்களா என்னை விட எல்லாம் நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் ஆக்சுவலாக அதுக்கே ஒரு கைத்தட்டல் உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் கைத்த அப்போ என்ன மாதிரியான சூழலில் இருந்தாலும் நம்ம குழந்தைங்க தன்னுடைய உலகத்தை தக்க வச்சிருக்கிறதுக்காக எப்படிப்பட்ட இடத்துல இருந்தாலும் தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு மனநிலையை அந்த குழந்தைக்கு தானாக அமையது அதை நம்ம எந்த அளவுக்கு காப்பாற்றி பாதுகாப்பாக கொண்டு போகிறோம் அப்படின்றது தான் பெரியவர்களுக்கு எடுக்கிற ஒரு பெரிய சவாலாகவும் இருக்குது அந்த அந்த சவாலை வந்து நம்ம நல்லபடியாக சரியான விதத்தில் கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கிறது இந்த மாதிரியான புத்தகங்களும் இந்த மாதிரியான செயல்பாடுகள் தான் உங்களுடைய கயிறுடைய புத்தகம் நான் எத்தனையோ குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன் எத்தனையோ பெற்றோர்களுக்கு கொடுத்துருக்கேன் ஏன்னா பெற்றோர்களுக்கு தான் முக்கியமாக தேவை இருந்தது அந்த கயிறு புத்தகம் தொடர்ந்து எழுதுங்க தொடர் தொடர்ந்து உங்களை மாதிரி எழுத கூடியவங்க இந்த அரங்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு குழந்தை உங்களை மாதிரி எழுத வந்துட்டாங்க அப்படின்னா இன்றைய நம் இந்த இந்த புத்தகத்தினுடைய ஒரு பாராட்டு விழா அதை விட ஒரு பெரிய பாராட்டு உங்களுக்கு வேற எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்ன தோணுதுல்ல ஒரு ஒரு பேசும்போது சொன்னாங்க இல்லையா ஒரு விஷயத்த சொல்லிட்டு இது மாதிரியே நீங்க எழுதி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா இப்போ நீங்க இங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க இல்லையா இதுல என்ன உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி நீங்க எழுதுங்க ம் எழுதி தோழர் எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இல்லையா அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுங்க இந்த பதிமூணு ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னிக்கு நான் வந்து அங்கே வந்தேன் சில குழந்தைங்களுக்கு பூஸ்ட் தேவைப்பட்டுச்சு அது மட்டும் நான் கேள்விப்பட்டேன் வேறு எங்கேயோ பூஸ்ட் கொடுத்தாங்களோ உங்களுக்கு இன்னைக்கு இங்கே காஃபி கொடுத்துட்டாங்களோ யாருக்குமா பூஸ்ட் கொடுத்தாங்க ஆ சரி அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அதுதான் குழந்தைங்களுக்கு தேவையான முதல்ல கொடுக்கணும் நம்ம அப்படின்றத அப்போ பூஸ்ட் இல்லாத ஒரு லைப்ரரிக்கு நாங்கள் போனோம் அந்த லைப்ரரியில ஒருத்தங்க இப்படி பேசுனாங்க அப்படின்றத நீங்கள் எழுதுங்க என்ன அந்த எழுதுனதுக்கப்புறம் இந்த கதை படித்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை எழுதி நீங்க அந்த அங்கிளுக்கு கொடுக்குறீங்களா கொடுக்குறீங்களா யார் கொடுக்குறீங்க சொல்லுங்க இந்த கதை படிச்சதுக்கு அப்புறம் என்ன உங்களுக்கு தோணுச்சோ அங்க அங்கிளுக்கு கொடுக்குறீங்களா தேங்க்யூ சரியா சோ இதை விட நான் வந்து டைம் எடுத்துக்க விரும்பல ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க பாகுபலியே அடிச்ச அம்மா நான் அதனால விஜய் எல்லாம் நீங்க பாத்து முடியும் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது விஜய் வந்து உங்களை அதுதான் பெரிய விஷயம் போறதுக்காக நம்ம இருக்கோம் அப்படின்ற இடத்துக்கு ஒருத்தர் போயிருக்காருன்னா அவர் என்னென்னலாம் செஞ்சு அங்க போயிருக்காரு அப்படின்றத பத்தி யோசிங்க அப்படியான ஒரு ஆளா நம்ம இருக்கணும் அப்படின்றத எப்படிலேயே தெரிஞ்சுக்கோங்க ஓகேயா Happy Sunday. Bye.